தென்னிலங்கையில் இடம்பெற்ற குற்ற செயல்களுக்கு வடக்கில் புதைக்கப்பட்டிருந்த விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுகின்றது என சந்தேகம் நிலவுவதாகவும் அது குறித்து மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவு TID Colombo மேலதிக நீதவான் பசன் அமரசேனவிடம் தெரிவித்துள்ளது. அண்மையில் வவுனியாவில் மீட்கப்பட்ட எண்பத்தி ஆறு கைக்குண்டுகள், முன்னூற்றி இருபத்தொன்று டி ஐம்பத்தாறு வகை துப்பாக்கி ரவைகள் மற்றும் ஐயாயிரத்தி அறுநூறு கிராம் வெடிமருந்துகளுடன் கைது செய்யப்பட்ட நபர் உட்பட வவுனியா பகுதியை சேர்ந்தவர்கள் என கூறப்படும் மூன்று சந்தேக நபர்களையும் தொன்னூறு நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி கோரியுள்ளதாக பயங்கரவாத புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. வவுனியா நேரியகுளம் பகுதியைச் சேர்ந்த காரியப்பெரும ரமேஷ், அந்தோனி பெர்னாண்டோ மற்றும் முகமது ராசிக் ஆகிய மூன்று சந்தேக நபர்களையும் இவ்வாறு தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் விசாரணை அதிகாரிகள் மன்றுக்கு தெரிவித்தனர். மேலும் குறித்த சந்தேக நபர்கள் வவுனியா பிரதேச புலனாய்வு பணியக அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளனர். தென்னிலங்கையில் குற்ற செயல்கள் மேற்கொள்ள வவுனியா பகுதியிலிருந்து டி ஐம்பத்தாறு துப்பாக்கியுடன் வந்த ஒருவர் கடந்த இருபத்தோராம் தேதி கிரிபத்கொட பகுதியில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் மூலம் மூன்று சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டதாகவும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவு நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டுப் போரின் போது வடக்கில் மறைத்து வைக்கப்பட்ட துப்பாக்கிகள் தெற்கில் இடம்பெற்ற குற்றங்களுக்கு பயன்பட்டதா? தெற்கில் உள்ள பாதாள உலக செயற்பாட்டாளர்களுக்கு ஆயுதங்கள் விற்கப்பட்டு பணம் பெறப்பட்டதாக சந்தேகம் இருப்பதால் இது தொடர்பாக மூன்று சந்தேக நபர்களிடமும் நீண்ட நேரம் விசாரிக்க வேண்டும் என்றும் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தனர். தெற்கில் உள்ள பாதாள உலக செயற்பாட்டாளர்களுக்கு அத்தகைய ஆயுதங்கள் விற்கப்பட்டு பணம் பெறப்பட்டதா என்பது குறித்து நடத்தப்படும் விசாரணைகளுக்காக மூன்று சந்தேக நபர்களின் வங்கி பதிவுகளை பெற உத்தரவு பிறப்பிக்குமாறு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்தனர். பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சாட்சியங்களை கருத்தில் கொண்ட நீதிபதி மூன்று சந்தேக நபர்களையும் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்கவும் அவர்களின் வங்கி கணக்கு பதிவுகளை அழைக்கவும் புலனாய்வு பிரிவுக்கு அனுமதி வழங்கியுள்ளார். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.